Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினி, உலகநாயகன் கமலஹாசனுக்கு பிறகு மாஸ் ஹீரோக்களாக வலம் வருபவர்கள் தளபதி விஜயும் தல அஜித்தும். இவர்களில் ஒருவர் படம் என்றாலே தியேட்டர்களில் கொண்டாட்டம்தான். ஆனால் ரஜினி, கமல், விஜய், அஜித் இவர்கள் 4 பேரின் படங்களும் ஒரே வருடத்தில் வெளியாகுது என்றால் உச்சக்கட்ட திருவிழாதான். அப்படித்தான் இந்த வருடம் 2019ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி, AR Murugadoss இணையும் தலைவர் 166 படத்தின் படப்பிடிப்பை அடுத்த மாதம் ஆரம்பித்து இந்த வருட கடைசியில் படத்தை வெளியிட முடிவு செய்துள்ளார்கள். மேலும் கமலஹாசன் சங்கர் இயக்கத்தில் நடிக்கும் இந்தியன் பார்ட் 2 படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. அதுவும் இந்த வருடத்தில் வெளியிட முடிவு செய்துள்ளார்கள். தெரி மெர்சல் படத்தின் வெற்றிக்கு பிறகு அட்லி இயக்கத்தில் விஜய் இணையும் Thalapathy 63 படம் இந்த வருடம் தீபாவளிக்கு வெளியிட முடிவு செய்துள்ளார்கள். மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்படும் இந்த படத்திற்கு பல மடங்கு எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. விஸ்வாசம் வெற்றிக்கு பிறகு அஜித் வினோத் இயக்கத்தில் நடித்து கொண்டிருக்கும் Nerkonda parvai படத்தை இந்த வருடம் மே அல்லது ஜூன் மாதத்தில் வெளியிட முடிவு செய்திருக்கிறார். இந்நிலையில் பிரபல இணையதளத்தில் 2019ஆம் ஆண்டு எந்த படத்திற்காக அதிகம் எதிர்பார்க்கிறார்கள் என்ற கேள்வி கேட்கப்பட்டு வாக்கு நடத்தப்பட்டு அந்த பட்டியலை ட்விட்டரில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார்கள். அதில் விஜயின் Thalapathy 63 படத்திற்கு 91% மக்கள் வாக்களித்துள்ளனர். விஜய்க்கு போட்டியாக கருதப்படும் அஜித் Nerkonda parvai படத்திற்கு 4% மக்கள் மட்டுமே வாக்களித்தனர். இது அஜித் ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தலைவர் 166 படத்திற்கு 4% வாக்குகள் கிடைத்தது. உலகநாயகன் கமலஹாசனின் இந்தியன் பார்ட் 2 படத்திற்கு 2% மட்டுமே வாக்குகள் கிடைத்தது. தொடர்ச்சியாக பிரம்மாண்ட வெற்றி கொடுத்து வந்த தளபதி விஜய் அட்லியுடன் இணையும் படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது என்பது இந்த பட்டியல் மூலம் நிரூபணமாகியுள்ளது. இதை விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்து கொண்டாடி வருகிறார்கள். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், 2019ஆம் ஆண்டு நீங்கள் எந்த படத்தை அதிகம் எதிர்பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.